நான் ஒவ்வொரு ஆன்மீக பக்தர்களையும் நான் பாதுகாப்பேன். மனசார இறங்கி இந்த வருஷம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணம்மா. சிவன் ஞானத்தை கொடுப்பார், அருளை கொடுப்பார், பக்தியை தருவார். உங்கள் மனதில் தடுமாற்றத்தை கொடுக்க மாட்டார். உலகத்திலே ஓங்காரம் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை யாரெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் மனம் தெய்வ மனமாக மாறும் என்பது சிவன் அருள் வாக்கு. இங்கு வந்திருக்கிற பக்தர்களுக்காகவும் நான் வேண்டுவது ஒரே வேண்டுதல் தான். இந்த வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நான் பாதுகாப்பேன். ஒரு குறையில்லாமல், தடுங்கள் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் நான் ஒவ்வொரு ஆன்மீக பக்தர்களையும் நான் பாதுகாப்பேன். சர்வ ஈஸ்வராய நமக. திருச்சிற்றம்பலம். அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சாவது எண் என்பது ஒரு அற்புதமான எண். ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பெருமானுடைய நாள். அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வருஷம் இருபத்தி அஞ்சு புத்தாண்டிலே முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருஷத்தில் நாற்பத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை. அதில் வருஷத்தில் முதல் நாள், வருஷத்தில் ஆடி மாதம் ஆடி திருவிழா பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய பெரும் விழா. இந்த நாளிலே பார்த்து கொண்டிருப்பவர்கள், வணங்கி கொண்டிருப்பவர்கள், நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ரெண்டு நிமிஷத்துல சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதனுடைய பிறப்பிலே பல கஷ்டங்கள் வருகிறது, பல துன்பங்கள் வருகிறது, பல துயரங்கள் வருகிறது. அது யாரால வருது? நம்மளுடைய மனம் தெளிவில்லாதனால் ஒரு ஒன்று வருகிறது. நம் கூடிய பழகக்கூடிய நண்பர்களால் தொல்லைகள் வருகிறது. நம்பர் மூணு, நம் உறவினர்களால் தொல்லை வருகிறது. நாலு, எதிர்த்து வீட்டில் வாழக்கூடியவர்கள், பக்கத்து வீட்டில் வாழக்கூடியவர்கள் நாம் வளர்ச்சி இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் பல வகையில் நம்மளை தொல்லை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த நாளில் உங்கள் எல்லோருக்கும் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையினை இன்னும் சில நிமிடங்களிலே அம்மன் அருளை நாம் பெறுவோம். மனசார இறங்கி இந்த வருஷம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணம்மா.
ஆயிரம் கோடி நன்றிம்மா. குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோயால பாதி எல்லாருக்கும் நிவர்த்தி பண்ணுவான். உன் பொற்பாத திருவடி கமலத்தில் ஆயிரம் கோடி நன்றியை நான் தெரிவித்து இப்போ மகா தீபார்த்தனை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இப்பொழுது நவலிங்கத்தினுடைய பூஜையும் நவசக்தியினுடைய தீபார்த்தனையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கிறதோ, நாகதோஷம் இருக்கிறதோ, கிரக தோஷம் இருக்கிறதோ, பிறப்பு தோஷம் உள்ளவங்களுக்கு இந்த பன்னீரால் அபிஷேகம் செய்து தெளிக்கிறேன். அப்போது அந்த தீய சக்தி வெளியேறுகிறது. உடனே குங்குமம், தாயினுடைய குங்குமம், அம்மனுடைய அருள்வாக்கால் விழுந்தப்பட்ட பழங்கள், அதை எல்லோருக்கும் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். அதற்கு பிறகு நீங்கள் தாயினுடைய திருவடியும் சிவனுடைய திருவடியும் வணங்கி நவலிங்கம் நவசக்தி ராகுகால பூஜையிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நாலரை டு ஆறரைக்குள் கலந்து கொண்டு அம்மன் சிவன் அருள் பெற வேண்டுகிறேன்.